அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். அதாவது நிறைய ஜாதகங்களை நாம் பார்ப்போம். பார்த்துட்டு நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, காதல் தோல்வி இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம், ரைட்டுங்களா? அல்லது திருமண வாழ்க்கை சுகமாக இருக்காது அப்படின்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு நிறைய விதிமுறைகள் இருக்கிறது. அதில் ஒரு விதிமுறை தான் இந்த விதிமுறை. அதாவது லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் காதல் தோல்வி உண்டு. முதல்ல காதல் தோல்வி, லவ் பண்ணாருன்னா அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகாது. அதை நீங்கள் தெளிவாக சொல்லிடலாம். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையிலும் கசப்பு ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடம் எட்டாம் இடத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தால் திருமண வாழ்க்கை சுகம் தராது, நிறைய இடர்பாடுகளை சந்திக்க நேரிடுகிறது. நன்றி.